கச்சேரிக்கு வரியா வரியா?
வரணே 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 வரணே.
அட ஒண்ணு இல்லடா மடையா. கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா?
தரியா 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 தரியா.
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனிலே ஜெயிச்சா ஊரு சன மூக்குல விரல வைக்கும்.
ஆஹா ஓஹோ.
கமுக்கு
டக்கமக்கு டக்கு தாளா டக்கமக்கு டக்கு மேளா எக்கச்சக்கமாயி போச்சு டக்கமக்கு டக்கு மேளா.
கமுக்கு எக்கச்சக்கம். காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா?
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா?
தரியா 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 தரியா.
வா வா. பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
இளவட்டம் எல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
இலசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ ஆடோடோடோ
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ ஆடோடோடோ.
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்,
ஆட்சியெல்லாம் பெண்களுக்கு
கல்வி எனும் செல்வம் காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா வரியா வரியா
கண்மயக்கும் மாட்டு சொல்லி வாழ்ந்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே. ஒண்ணு போ உள்ள போ. அவ எங்கதான் போவ? அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கிட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ்தேடு,
ஏ ஆடோடோடோ
இளமையது போனா அது திரும்பாது.
ஏ ஆடோடோடோடோ.
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்ட கனவாக,
கண்முழிச்சு
கற்றதெல்லாம் நல்ல நினைவாக, காலம் இருக்குது வாயா மண்ணோடு மன்னர்களே.
காலம் இருக்குது வாடா மண்ணோட மன்னர்களே.
கணக்கருங்குயிலே தேருக்கு வரியா வரியா
கச்சேரிக்கு வரியா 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 கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்ந்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மலசிலினம் முடிஞ்சா இலசிகளை செஞ்சா ஊரு சைன மூக்குல விரல வைக்கோ
ஆஹா ஓஹோ. தக்கமுக்கு திக்கு தாழம் அட தக்கமுக்கு திக்கு மேளம் எக்கச்சக்கமாகி போச்சு தக்கமுக்கு திக்கு தாழம். காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா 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 வரியா.
வரியா மயக்கும் பாட்டு சொல் வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா மரியா தரியா வரியா வரியா தரியா. அண்ணே விசில் வந்தா இதையே குறைச்சிட்டு இருக்கிய, எது விசில் வருதுன்னு ஏதாவது ஒரு மைக்கை குறைச்சா பச்சை சிகப்பு ரெண்டாம் சிகப்பு அங்கே அங்கே அதுனே.
ஏ மியூசிக் பார்ட்டி. மாப்பிள்ளை தேடி கீடி பொண்ணை கையை பிடிக்கிறதுக்குள்ள அது விலகிட்டு ஓடுது.
ஓ
இந்த பிள்ளைய கையில பிடிச்சிட்டு பாயை விரிக்கலான்னு விரிச்சா சுருட்டு பாய், ஓலைப்பாய்.
ஆஹா
அது விரிக்க திரும்ப சுருண்டுக்கிறது. அதை திரும்ப விரிக்கிறதுக்குள்ள இந்த பொண்ணு பிடிக்கிட்டு அங்கிட்டு ஓடிடுது.
ஆ பச்சை சரி சரி பச்சை இல்லை சிகப்பு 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 அந்த கதி தான்
அப்புறம் இந்த பிள்ளைய பிடிச்சிட்டு வர்றதுக்குள்ள பாய் சுருண்டுக்குது. அந்த கெதி தான் இப்போ இங்கே நடக்குது. எனக்கு தான் எவனும் தகடு வச்சிருக்கேன்.
உங்களுக்கு மட்டும் இல்லை.
நான் வரும்போது தான் இந்த மாதிரி நடக்குது.
அதை சொல்லுங்க
ஆமா, சுகமா இருக்கலா?
நல்லா யாராச்சும் கேட்டாங்களா வந்தாங்களே அவங்க வேலையை பார்த்துட்டு போனாங்க. நம்ம மேல எவ்வளவு யாரு கேப்பா?
யாரு கேப்பா? கண்ணுல பட்டா கரிக்குமா, புருவத்துல பட்டா கரிக்குமா?
கண்ணுல ஓட்டாத அதான் கண்டிப்பா நல்ல சுகமா இருக்கேன்.
உரிமைப்பட்டவை தான் கேட்க முடியும். சுகமா இருக்கியல? ஏன் அழுத்தி அழுத்தி கேட்கறேன்னா
எங்க மேல உள்ள அக்கறை தான்.
ஓடா வெண்ண
போடா
விளக்கமா புரிஞ்சோம்டா உனக்கு. அதாவது ஏன் கேட்கறேன்னா, நீங்க சுகமா இருந்தா தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
எந்த விளக்குமாறு?
நீங்களே சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில கிடந்தீங்கன்னா எனக்கு யாரும் சுகம் கொடுக்கறது?
அம்மா அம்மா நிப்பாட்டுமா, உன் அக்கறையே போதும்.
வண்டி கரண்ட்ல இருக்கா செட்டுக்கு போயிருச்சான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா கரண்ட் தான் இருக்கு.
ஏதோ அரை கரண்டா வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
அதுவா?
தப்பு இல்லை. மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆகிறது சகசந்தான்.
ஆமா ஆமா.
இல்லைன்னா பராமரிப்பு பார்க்க முடியாது.
ஓ ஒரு நாளைக்கு.
கிரீஸ் அடிக்கும், ஆயில் தள்ளும், புகை தள்ளும், குபுக்கு குபுக்குன்னு தள்ளும். அதெல்லாம் கலட்டி கிளட்டி தொடச்சி மாட்டணும்ல. மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆனா பரவாயில்ல. இந்த ரெடி ஆயிடுச்சுல்ல.
ஆனா
கரெக்டா நான் வரும்போது வரணும்னு எழுதியிருக்காங்க.
உங்க ராசி
அப்படி இல்லை, ரொம்ப நேரமா அங்கேயே நிப்பாட்டியிருந்தாங்க. எப்ப நான் வரட்டும் போகும்னுதான். வரட்டும் வரட்டும் கழுதை எது வந்தா நமக்கு.
உங்களுக்கு மட்டும்தான் கொட்டு மேளத்தோட.
பாவம் அந்த நாய் நீ உட்காராம அங்கிட்டு இங்கிட்டு அலைய போகுது பாவம். இங்கிட்டும் வர விட மாட்டேங்கிறாங்க, அங்கிட்டும் போக விட மாட்டேங்கிறாங்க.
அவ எங்க என் கம்பெனி ஒருத்தி வருவாளே ஆளக்காரா. அடியே ஜில் ஜில் ஜிகர்தண்டா. ஏய் ரசகுல்லா, இப்ப வருவா பாருங்க.
வெயிட்டா இருக்கு, அதான் தெரியாம தெரியாம மாத்தி மாத்தியே எழுதிக்கிட்டு இருக்கா. இதை ஏத்துறதுக்கு இதை ஏத்துறா.
அடி வா, நம்ம வண்டி வந்துருச்சு. அடி நம்ம ரெண்டு பேருக்கு தான் பொருத்தம்.
என்னடி சொல்ற?
கேரளாவில் போய் தகடு வச்சிருக்காங்க, யாருன்னு தெரியல. அதை எடுத்துடுறேன். சும்மா இருக்கியா நீ?
ஏமா இங்கெல்லாம் ஆஸ்பத்திரி இல்லையா?
சரி, அந்த தகடு இல்லை, மந்திரிச்சு வச்சிருக்காங்க. ஆமா, என்ன இப்படி வந்திருக்கவ நீ?
ஏன் இப்படி வந்தா என்ன?
ஒரு பொம்பளை பிள்ளையா லட்சணமா ஒரு புடவை உடுத்தி வரப்படாது?
ஏ புடவை கட்டிட்டு போவாளா? அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
புடவை கட்டிட்டு போகாம மொட்டை குண்டியா போவாங்க.
இல்லடி, நமக்கு அதெல்லாம் இதாகாது.
நீ சடங்காயிட்டியா?
நான் வயசுக்கு வந்துட்டேனே.
வயசுக்கு வந்துட்டியா?
நீ வயசுக்கு வந்தியா?
ஏன் வரலன்னா என்ன
அதுக்குத்தான் கொட்டு மேளம்லாம் அடிச்சு வர்றாங்களோ?
ஆமா, இப்பதான் சீரெல்லாம் கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்கா.
ஆமா, நீ வயசுக்கு வந்தப்ப உனக்கு குடிசை கட்டினாங்களா?
பொம்பளையா நீனு? அப்புறம் அதெல்லாம் கட்டாமையா வயசுக்கு வருவாங்க.
இப்பெல்லாம் எங்க கட்டுறாங்க? அந்த காலத்துல தான் ஒரு மாசத்துக்கு குடிசை கட்டி உள்ள உட்கார வச்சாங்க.
எதுக்குள்ள?
இப்ப 3 நாளைக்கு கதவு சந்தில் உட்கார வச்சு தண்ணி ஊற்றி பள்ளிக்கூடம் போன்னு விரட்டி விட்டுறாங்க. அந்த குடிசைக்கு வாசல்ல ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு அருவா போட்டிருப்பாங்கல்ல, அது ஏன் சொல்லுவாப்பா?
ஆமா, உலக்க அருவா விளக்கமாரெல்லாம் போட்டிருப்பாங்க.
எதுக்கு போடுவாங்க?
பேய் பிசாசெல்லாம் நம்ம கிட்ட வரக்கூடாதுனால.
பேய் விசாசி வருமாடி நம்மகிட்ட.
ஏண்டி
உலக்கை கண்டு பயந்துக்கிட்டா ஓடுது.
அதை தாண்டி தாண்டி தான் போகணும்.
அதுக்கு போறது அதுக்கல்ல. நம்ம அந்த உலக்கையை வெளியில வரும்போது தாண்டி தாண்டி போறோம்ல, அப்பெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சுக்கணும், இனிமேல் இது மாதிரி பல உலக்கையை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கு.
ம் என்னண்ணா?
அந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம்.
வீட்டில் கம்படிக்கணும், மாவடிக்கணும், நெல்லு குத்தணும், அப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டுறதுக்கு தான் இந்த விளக்க மாதிரி ஏன் போடுறாங்க?
ஓ
அது எதுக்கு போடுறாங்கன்னு தெரியல.
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை பார்த்தீங்கன்னா விளக்கமாறு பிஞ்சு போகும்னு காட்டுறதுக்கு தான்.
ஏமா அது சேர்த்தேன். இந்த கருக்கருவை இருக்குமா?
அதையும் மீறி வேற உலக்கையை பார்த்தீங்கன்னா கருக்கருவாலேயே கொர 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 கொரன்னு அறுத்து போடுவேன் அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான் அந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம்.
ஆத்தாடி.
அது தொலையிட்டேன்.
நீ உலக்கெல்லாம் தாண்டி இருக்கியா?
நான் இன்னும் வயசுக்கு வரலையே,
என்னடி சொல்ற?
என்னன்னு தெரியல, ரொம்ப காலமாச்சு வரவே மாட்டேங்குது. நானும் இப்போ வந்துடும் அப்புறம் வந்துடும் பார்க்குறேன்.
ஐய ஏமா
40-50 வயசுக்கு மேலே ஆச்சுல, இனிமே வராது.
பாடி யாருக்கு 40 50 ஆச்சு? பத்தா ஆடி வந்தா 13 தான் நமக்கு.
60 வயசோட நின்றுன்றாங்க.
ஆடாம வந்தா
இன்னம்மா 13.
சரி, எங்கேயோ காட்டுக்கு போறீங்களாமே, தினக்காட்டுக்கா?
காட்டுக்கு காவலுக்கு போறமே. ஆமா.
நானும் வர்றப்ப என்னை கூட்டு போறீங்களா?
ஏ வேணாம், நீலாம் வர வேணாம், பொடி அதெல்லாம் வேணாம்.
ஏன்? ஏ இங்கே நான் இது வரைக்கும் தினக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
என்னடி சொல்ற?
நான் போனது பூரா ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படியே தான் போயிருக்கேன்.
அங்கெல்லாம் எதுக்கு போற?
வாடகை கொடுக்க முடியாம தான். ஏசி ரூம்னா 7000 ரூபா கேட்குறாங்க.
நான் ஏசின்னா 4500 ரூபா.
ஆத்தாடி.
கூட இவனை மாதிரி ஒரு ஆளை கூட்ட போனோம்னா 350 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ஏய், அவங்களெல்லாம் எதுக்கு நீ கூட்டிட்டு போற?
சரக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு.
தூங்குறதுக்கு போற நீ அவங்களெல்லாம் எதுக்கு கூட்டிட்டு போற?
அடிப்படி அம்மா வந்தாங்கன்னா என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
கண்டிப்பா சொல்றேன். இவ தான் கருவ,
யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்.
இவ தான் கருவ காட்டுக்குள்ள போனவ, இவ தான் முள்ளு காட்டுக்குள்ள.
Ready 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 ready. ஆ.